வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தெரிவில் தியாகராஜா நிரோஷ் தவிசாளராக தெரிவாகியுள்ளார். வல்வெட்டித்துறை நகரசபையின் புதிய தவிசாளராக தவமலர் சுரேந்திரநாதன் தெரிவாகியுள்ளார். இலங்கையில் எரிபொருள் பற்றாக்குறை மற்றும் விலை அதிகரிப்பு ஏற்படலாம் என்று மக்கள் மத்தியில் அச்சம் நிலவி வருகின்றது. மின்சார கட்டண பட்டியலை குறுஞ்செய்தி சேவை மூலம் பெறும் வசதி இல்லாதவர்களுக்கு மின்சார கட்டண பட்டியல் வழங்கப்படும் என குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். யாழில் தொடருந்து மோதி இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழில் இரத்த வாந்தி எடுத்த குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஹோமாகம மருத்துவமனையில் சிகிச்சை பெற சென்ற நோயாளி ஒருவர் மருத்துவமனை ஊழியர்களின் அலட்சியத்தால் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பிரதான வீதியில் பேருந்தும் பார ஊர்தியும் மோதியதில் விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஈரானின் தெஹ்ரான் பகுதியில் இஸ்ரேல் தொடர் தாக்குதல்களை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலின் நான்காவது F-35 போர் விமானத்தை ஈரான் சுட்டு வீழ்த்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள்.
வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தெரிவில் தியாகராஜா நிரோஷ் தவிசாளராக தெரிவாகியுள்ளார்.
வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையில் ரகசிய வாக்கெடுப்பு முறையில் இடம்பெற்ற தவிசாளர் தெரிவில் சங்கு சைக்கிள் கூட்டணி சார்பில் போட்டியிட்ட தியாகராஜா நிரோஷ் தவிசாளராக தெரிவானார். வலிகாமம் கிழக்கு தவிசாளர் தெரிவின் முதலாம் சுற்றில் சங்கு சைக்கிள் கூட்டணி, தமிழரசு கட்சி, தேசிய மக்கள் சக்தி என மும்முனை போட்டி நடைபெற்றிருந்த நிலையில் அங்கு எவருக்கும் பெரும்பான்மை இல்லாத காரணத்தினால் இரண்டாம் சுற்று தெரிவு ரகசியமா பகிரங்க வாக்கெடுப்பா என்பது தொடர்பான வாக்கெடுப்பு நடைபெற்றது. குறித்த வாக்கெடுப்பு சமமாக வந்திருந்த நிலையில் திருவுளச்சீட்டு முறை மூலம் ரகசிய வாக்கெடுப்பு என தீர்மானித்து ரகசிய வாக்கெடுப்பு நடைபெற்றது. குறித்த ரகசிய வாக்கெடுப்பின் போது தமிழரசு கட்சி தவிசாளர் வேட்பாளரை விட 4 வாக்குகள் வித்தியாசத்தில் சைக்கிள் சங்கு கூட்டணி சார்பில் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளராக தியாகராஜா நிரோஷ் தெரிவானார்.
வல்வெட்டித்துறை நகர சபையின் புதிய தவிசாளராக தவமலர் சுரேந்திரநாதன் தெரிவாகியுள்ளார்.
வல்வெட்டித்துறை நகர சபையின் புதிய தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தவமலர் சுரேந்திரநாதன் தெரிவாகியுள்ளார். வல்வெட்டித்துறை நகரசபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்றைய நாள் வல்வெட்டித்துறை நகரசபை மண்டபத்தில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. 16 உறுப்பினர்களை கொண்ட வல்வெட்டித்துறை நகரசபைக்கு நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 7 ஆசனங்களையும் இலங்கை தமிழரசு கட்சி 5 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 3 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியது. தவிசாளர் பதவிக்காக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட தவமலர் சுரேந்திரநாதனுக்கு 7 பேரும், இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிட்ட மகாலிங்கம் மயூரனுக்கு 6 பேரும் ஆதரவு வழங்கினர். இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் 3 பேரும் வாக்களிப்பில் நடுநிலை வகித்தனர். மேலும் பிரதி தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் நாகதம்பி பத்மநாதன் தெரிவானார்.
இலங்கையில் எரிபொருள் பற்றாக்குறை மற்றும் விலை அதிகரிப்பு ஏற்படலாம் என்று மக்கள் மத்தியில் அச்சம் நிலவி வருகிறது.
ஈரான் இஸ்ரேல் மோதல் நிலை உலகளாவிய ரீதியில் எரிபொருளின் விலையில் தாக்கம் செலுத்தி வரும் நிலையில் இலங்கையிலும் எரிபொருளுக்கு பற்றாக்குறை மற்றும் விலை அதிகரிப்பு ஏற்படலாம் என்று மக்கள் மத்தியில் அச்சம் நிலவுகின்றது. இதன் காரணமாக அதிகளவான மக்கள் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு படையெடுப்பதுடன் அதிகமான எரிபொருளை கொள்வனவு செய்து சேமித்து வைத்துக் கொள்வதிலும் ஆர்வம் காட்டுகின்றனர். இந்த நிலையில் இலங்கையில் பல பகுதிகளில் இருக்கும் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு முன்னால் பொதுமக்கள் மிக நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். இதன்படி வவுனியா மாவட்டத்தில் உள்ள அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் எரிபொருளுக்காக மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருப்பதாக தெரிவித்துள்ளனர். வவுனியா நகரம் மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் உள்ள பல்நோக்கு கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் தனியார் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எரிபொருளை பெற்றுக்கொள்ள மக்கள் அதிகளவில் கூடி வருவதால் எரிபொருள் நிலையங்களில் நீண்ட வரிசைகள் ஏற்பட்டுள்ளன. மேலும் சில எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எரிபொருள் வழங்குவது மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதுடன் சில நிலையங்களில் இங்கு பெட்ரோல் இல்லை என்ற செய்தி பலகையும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
மின்சார கட்டண பட்டியலை குறுஞ்செய்தி சேவை மூலம் பெறும் வசதி இல்லாதவர்களுக்கு மின் கட்டண பட்டியல் வழங்கப்படும் என குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார்.
மின்சார கட்டண பட்டியலை குறுஞ்செய்தி சேவை மூலம் பெறும் வசதியில்லாத நுகர்வோருக்கு அவர்களின் கோரிக்கையின் பேரில் மின் கட்டண பட்டியல் வழங்கப்படும் என எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். எந்த ஒரு மின் நுகர்வோருக்கும் உடனடியாக மின்சாரம் துண்டிக்கப்படாது என அவர் நேற்று நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். உரிய காலத்திற்குள் மின் கட்டணம் செலுத்தப்படாவிட்டால் ஒரு மாதம் மற்றும் 16 நாட்களின் பின்னர் மின்சாரம் துண்டிக்கப்படும் என பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது கொழும்பு மாவட்ட உறுப்பினர் SM Marikkar கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் குறுஞ்செய்தி சேவை மூலம் மின் கட்டணத்தை வழங்கும் நடைமுறை 2 வருடங்களாக முன்னெடுக்கப்படுகின்றது. எனினும் 2.9% மின்சார நுகர்வோர் மாத்திரமே குறுஞ்செய்தி பெற பதிவு செய்யப்படவில்லை என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். குறுஞ்செய்தி சேவை செயற்பாட்டில் இருக்கும் போது தொலைபேசி அழைப்பு விடுப்பதால் கூடுதல் செலவுகள் மற்றும் ஊழியர்கள் தேவை ஏற்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதனால் இது தேவைக்கேற்ப பரிசீலிக்கப்பட வேண்டும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எந்த பொறிமுறை செயற்படுத்தப்பட்டாலும் அதற்கு பதிலளிக்காத ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பேர் இருப்பதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழில் தொடருந்து மோதி இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இளைஞர் ஒருவர் தொடருந்து தண்டவாளத்தில் அமர்ந்திருந்த நிலையில் தொடருந்து மோதி உயிரிழந்துள்ளார். இதன்போது யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்த தலையசிங்கம் சுதாகரன் என்ற 20 அகவையுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞர் நேற்று மாலை புங்கங்குளம் பகுதியிலுள்ள தொடருந்து நிலையத்திற்கு அருகாமையில் தொடருந்து தண்டவாளத்தில் அமர்ந்திருந்துள்ளார். இதன்போது அவ்விடத்திற்கு வந்த தொடருந்து இளைஞனை மோதி தள்ளியுள்ளது. இந்த நிலையில் இளைஞன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மேலும் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
யாழில் இரத்த வாந்தி எடுத்த குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியில் இரத்த வாந்தி எடுத்த குடும்பஸ்தர் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்துள்ளார். நெடுந்தீவு 3ஆம் வட்டாரம் பகுதியைச் சேர்ந்த 62 அகவையுடைய ராமநாதன் முத்துலிங்கம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குடும்பஸ்தர் கடந்த 15ஆம் நாள் இரவு 10 மணியளவில் இரத்த வாந்தி எடுத்துள்ளார். பின்னர் 16ஆம் நாள் நெடுந்தீவு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு 17ஆம் நாள் அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இருப்பினும் குறித்த நபர் சிகிச்சை பலனின்றி நேற்றைய நாள் உயிரிழந்துள்ளார். மேலும் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
ஹோமாகம மருத்துவமனையில் சிகிச்சை பெறச் சென்ற நோயாளி ஒருவர் மருத்துவமனை ஊழியர்களின் அலட்சியத்தால் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பின் புறநகர் பகுதியான ஹோமாகம ஆதார மருத்துவமனைக்கு விரலில் ஏற்பட்ட காயத்திற்கு சிகிச்சை பெற சென்ற நோயாளி ஒருவர் மருத்துவமனை ஊழியர்களின் அலட்சியத்தால் உயிரிழந்ததாக முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகளை தொடங்கியுள்ளதாக மீகொட ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் பானாகொட போதிய சாலை பலேதகொட முகவரியில் வசிக்கும் 53 அகவையுடைய 2 பிள்ளைகளின் தந்தையான ஜெயஸ்ரீ ஃபெரேரா என அடையாளம் காணப்பட்டுள்ளார். வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்த போது கால் விரலில் பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் அவர் தலங்கம மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். மேலும் அங்கிருந்து அவரை கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லுமாறு தலங்கம மருத்துவமனை தெரிவித்துள்ளது. பின்னர் அவர் ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு அவர் அனுமதிக்கப்படாததால் சிகிச்சைக்காக அதே நாளில் ஹோமாகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் குறித்த நபர் 16ஆம் நாள் உயிரிழந்துள்ளார். ஆனால் இன்று வரை அவரது உடலை உறவினர்களிடம் ஒப்படைக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். மேலும் மருத்துவமனை ஊழியர்களின் தவறு காரணமாக இந்த மரணம் நிகழ்ந்துள்ளதாகவும் இது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டதாகவும் முறைப்பாட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மீகொட ஸ்ரீலங்கா காவல் நிலையத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு பிரதான வீதியில் பேருந்தும் பாரவூர்தியும் மோதியதில் விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது.
ரத்தினபுரி கொழும்பு பிரதான வீதியின் மீனான பகுதியில் பேருந்து ஒன்றும் பாரவூர்தியொன்றும் மோதி பாரிய விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் 23 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. விபத்தின் பின்னர் கொழும்பு இரத்தினபுரி பிரதான வீதியில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து தடைப்பட்டது. விபத்தில் காயமடைந்த சுமார் 23 பேர் எஹலியகொட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் அவர்களின் நிலைமை மோசமாக இல்லை என்றும் விபத்து குறித்து எஹலியகொட ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள்.
ஈரானின் தெஹ்ரான் பகுதியில் இஸ்ரேல் தொடர் தாக்குதல்களை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் தொலைபேசியில் பேசியதாக தெரிவிக்கப்பட்ட சில நிமிடங்களில் ஈரானில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இன்றைய நாள் நெதன்யாகுவுக்கும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பிற்கும் இடையில் ஒரு தொலைபேசி கலந்துரையாடல் இடம்பெற்றதாக செய்திகள் வெளியாகின. இந்நிலையில் குறித்த அழைப்பிற்கு பின்னர் ஈரானின் தெஹ்ரான் மற்றும் கராஜ் நகரங்களில் வெடிப்பு சத்தங்கள் கேட்டுள்ளன. தெஹ்ரான் பகுதியில் இஸ்ரேல் தொடர் தாக்குதல்களை நடத்தி வருவதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. ஈரானிய தலைநகரின் சில பகுதிகளில் வெடிப்புகள் ஏற்பட்டதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தெஹ்ரானின் 18வது மாவட்டத்தில் வசிப்பவர்களுக்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு படை உடனடியாக வெளியேற வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் தற்போது தெஹ்ரானில் இஸ்ரேலிய ஏவுகணைகள் தொடர்ந்து ஏவப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இஸ்ரேலின் நான்காவது F-35 போர் விமானத்தை ஈரான் சுட்டு வீழ்த்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேற்கு ஈரானின் தப்ரிஸ் அருகே நான்காவது F-35 jet சுட்டு வீழ்த்தப்பட்டு விமானி கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை சுட்டு வீழ்த்திய உலகின் முதலாவது நாடு ஈரான் என்றும் ஈரானின் அரசு செய்தி நிறுவனம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் இந்த கூற்றை மறுத்தாலும் வரலாற்றில் மிகவும் விலை உயர்ந்த ஆயுத திட்டமான F-35 America பின்வாங்கும் முடிவை எடுத்துள்ளது. இஸ்ரேலின் நான்காவது F-35 போர் விமானத்தை ஈரான் சுட்டு வீழ்த்தியதாக அறிவித்ததைத் தொடர்ந்து அமெரிக்கா புதிய F-35 போர் விமானங்களுக்கான உத்தரவை பாதியாக குறைத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. போர் விமான உற்பத்தி நிறுவனமான லாக்ஹீட் மார்டினுக்கு 48 ஜெட் விமானங்களுக்கான உத்தரவை 24ஆக குறைத்து திருத்தப்பட்ட உத்தரவை பென்டகன் பிறப்பித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஈரான் இஸ்ரேல் போர் அமெரிக்க விமானப்படையின் ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான F-35 பலவீனங்களை வெளிப்படுத்தியதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இதன்படி F-35 விமானத்தின் பயணத்திறன் 2025ஆம் ஆண்டளவில் 51.5% குறைந்துள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பாகங்களை பெறுவதில் உள்ள சிரமம், சிக்கலான பராமரிப்பு மற்றும் அதிக விலை ஆகியவை இந்த விமானத்தின் முக்கிய குறைபாடுகளாக காணப்படுகின்றன. ட்ரோன் போர் அதிகரித்துள்ள காலகட்டத்தில் F-35 காலாவதியானது என்று எலான் மஸ்க் உட்பட பலர் விமர்சித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.